Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடு. உனக்காக யார் வாழ்கிறார்களோ அவர்களை எப்போதும் விட்டு கொடுத்து விடாதே. சாயி எனக்கு எதுவும் தரவில்லை என்று கூறாதே. உனக்கு தெரியாமல் பல ஆபத்துகளிலிருந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, நான் சொல்வதை நம்பு தங்கமே. உன் பக்கத்தில் இருப்போர், உன்னை சுற்றி இருப்பவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கிறதோ கிடைக்கிறதோ அப்பொழுது உன்னால் பொறாமை குணம் சிறிதும் இல்லாமல் மனதால் மகிழ்ச்சியோடு வாழ்ந்த வாழ்ந்த வாழ்த்த முடிந்தால் அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் தானாக வந்து சேரும். எல்லோரையும் வாழ்த்து என்று தான் சொல்கிறேன். நல்லது செய்பவர்களுக்கு வாழ்த்து, உன் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு, உன் உறவுகளுக்கு, நட்புகளை எல்லாம் பாராட்டு. அந்த குணம் மட்டும் இருந்து கொண்டால் உன்னிடம் அனைத்து நன்மையும் வந்து சேரும். மற்றவர்களுக்கு நடக்கும் நன்மைகளுக்கு மனப்பூர்வமாக வாழ்த்து சொல்லி பழகு தங்கமே. அது காந்த சக்தியாக உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நிச்சயமாக ஈர்த்து தரும். இது உன் சாயின் சத்திய வாக்கு. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும், உண்மைதானே? ஆனால் அதையே நீ எதிர்த்து கேள்வி கேட்டால் கெட்டவர்களாக்கி விடுவார்கள் உன்னை. கெட்டவர்கள் என்றுதான் சொல்வார்கள். நீ அமைதியாக நின்னேனா ஊமை ஊரை கெடுக்கும் என்று சொல்வார்கள். பேசிவிட்டால் பெருச்சாலி என்பார்கள். நல்லதும் செய்ய விடுவதில்லை. இருந்தாலும் சொல்கிறேன், நல்லது மட்டும் நினை. என் பிள்ளைக்கு நன்மை கிடைக்கச் செய்வேன். அதுவும் ஏழு ஏழு இருபத்தி ஐந்தில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டத்தை உன் கையில் தரப்போகிறேன். சில வேளையில் கஷ்டம் வரும், துன்பம் வரும், அது நிரந்தரமாக, அது எல்லாம் நன்மைக்கே என்று நம்பிவிடு. நம்பிக்கை வை இந்த சாயின் மீது. நான் சொல்வது புரிகிறதா? மனபலம் இழந்து விட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. அதனால் நீ தைரியமாக இருக்கணும் எப்போதும். மிகப்பெரிய மங்கள செய்தி, நல்ல செய்தி, சிறப்பு செய்தி, சந்தோஷமான செய்தி ஏழு ஏழு இருபத்தி ஐந்தில் கிடைக்கச் செய்தி. உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது இப்போது என்று மட்டும் கவலை கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் பயப்படவும் கூடாது. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அனைத்தையும் ஏழு ஏழு இருபத்தி ஐந்தில் மாற்றி விடுவேன். நல்லது நடக்கப் போகிறது தங்கமே.
எல்லாம் அறிந்தவன் நான். உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? ஏன் தங்கமே, காலதாமதம் ஆகிறது சாயி என்று என்னிடம் கதறுகிறாய். எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா சாயி என்று புலம்புகிறாய். பொறு, உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரும். அதுதான் ஏழு ஏழு இருபத்தி ஐந்து தங்கமே. நோயில்லாத உடம்பை தரப்போகிறேன், கடன் இல்லாத வாழ்க்கை தரப்போகிறேன், அலையாத வேலையை தரப்போகிறேன், நல்ல வீட்டை தரப்போகிறேன், நல்ல தூக்கத்தை தரப்போகிறேன், கணக்கான கணக்காத மனத்தை தரப்போகிறேன், நீண்ட ஆயுளை தரப்போகிறேன். பின்னென்ன தங்கமே உனக்கு? நான் இருக்கும்போது கவலைப்படாதே. கற்றது போனால் என்ன, கையில் உள்ளது போனால் என்ன, உற்றது போனால் என்ன, உரியது போனால் என்ன, பெற்றது போனால் என்ன, பெரியது போனால் என்ன? உன் நெஞ்சத்தில் நிற்கிறேன் நான் எப்போதும். உன் கடந்த காலம் தெரியும், இனி நடக்கும் வாழ்வனைத்தும் எனக்கு தெரியும். சாயி சாயி என்று ஒவ்வொரு நாளையும் கழிக்கிறாய். இறுதி வரை உன்னோடு நான் இருப்பேன் என்று சொல்வதையும் நம்பு. துன்பத்திற்காக வருந்தாதே தங்கமே. அதை தொடர்ந்து நன்மையும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. அது ஏழு ஏழு இருபத்தி ஐந்தில். வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் அன்றைக்கு உண்டு. உன் நிம்மதி இல்லாத வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கப் போகிறது. இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றப் போகிறேன். ஏழு ஏழு இருபத்தி ஐந்தில் நிச்சயம் உனக்கான நாளாக அழகானதாக இருக்கும். தங்கமே, வாழ்க்கையில் யாரையும் குறைவாக எடை போட்டு விடாதே. ஒன்று மட்டும் நான் சொல்றேன் கேட்டுக்கோ. சிலர் உன்னிடம் பேசவே யோசிக்கிறார்கள். ஆனால் நீயோ அவர்கள் பேசியதையே யோசித்து உன் மனதில் நீயே வலிகளை உண்டாக்குகிறாய். கொஞ்சம் அழக்கூட செய். இவை எதுவுமே தப்பில்லை. சேகரித்து மூட்டை கட்டி வைக்க மனம் ஒன்றும் சேமிப்பு கிடங்கல்ல. அதில் நான் இருக்கிறேன் தங்கமே, மறக்காதே. உன் வலிகளை போக்குவதற்கு நான் இருக்கிறேன். யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாக இருக்கணும். உன் சாயி இருக்கும் வரை. வாழ்க்கையில் என்ன வேணா மாறலாம், எப்போ வேணா மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையும் நீயாக இருந்தால் இந்த சாயியை நிச்சயமாக அடைவாய். எங்கெல்லாம் தர்மம் காக்கப்படவில்லையோ அங்கெல்லாம் அதர்மத்தை அழிக்க எந்த ரூபத்திலாவது உன் சாயி நிச்சயமாக வருவேன். இது தெரியாமல் உன் எதிராளிகள் என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது.
பல நாள் கஷ்டங்களுக்கு பலனாக பலனாக சிறப்பான நாளாக ஏழு ஏழு இருபத்தி ஐந்து அமையும். புதிய முயற்சிகளில் நல்லது நடக்கும். நீ நினைத்த அனைத்தையும் எனது ஆசையோடு செய்து முடித்து தருவேன். நீ கரம் குவித்தால் போதும், சாயி என்று வணங்கினால் போதும், சாயி என்ற ஒற்றை சொல் போதும் தங்கமே. நீ எப்படி வேண்டுமானாலும் என் நாமத்தை சொல்லிவிட்டாலே போதும். அதுவும் நம்பிக்கையோடு தான் என் நாமத்தை சொல்வார்கள். யாரும் நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்ல. நான் பெருமைப்படுகிறேன் என் பிள்ளைகளை நினைத்து. ஆறுதல் இல்லாமல் அழுது முடிந்த பிறகு எல்லாத்தையும் நான் பார்த்து கொள்வேன் என்று நம்பி எழும்பவர்களை நான் என்றும் கைவிடவே மாட்டேன் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னுடைய வாழ்க்கையில் நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். ஆனால் பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகக்கூடாது. அது மனுஷங்களால் தான் உருவாக்கப்பட்டது. உன்னுடன் இருப்பது உன் சாய், அதனால் கவலை வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். காலதாமதம் கூட ஒரு காரணத்திற்குத்தான். உன்னை மீட்டெடுத்து தருவேன், உன்னை சிக்கலிலிருந்து மீட்டுவேன், போராட்டத்திலிருந்து வெளிக்கொண்டு வருவேன், உன் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விடுவேன். உன்னை காயப்படுத்தியவர்கள், அவமானப்படுத்தியவர்கள் அவர்களுக்கு தெளிவாக சொல், நல்லதோ கெட்டதோ எனக்கு என் சாய் இருக்கிறார் என்னை காப்பாற்றுவதற்கு. இன்று எனக்கு, நாளை உனக்கு, அவ்வளவுதான் தங்கமே. என் வாக்கு நிச்சயமாக பலிக்கும், என் வாக்கு நிச்சயமாக பலிக்கும். உன்னை வீழ வைக்க அகிலமே முயன்றாலும் பயப்படக்கூடாது. உன்னை வாழ வைக்க நான் இருக்கிறேன். யாரிடமும் சொல், நான் சாயின் பிள்ளை என்று மனதில் அடித்து சொல், மனதார சொல். வாழ வைக்க என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன் தங்கமே. உன்னோடு நான் இருக்கிறேன். என்னை மீறி எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.